வணக்கம் ப்ரோ. அவாஜ் ஜம்ப்ரா தான் யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணுறேன், பார்க்கலாம் மாறுதான்னு. டைம் வந்து ஒன்றரை ஒன்றரை ரெண்டாவது ப்ரோ டைமு. பார்க்கலாம் மாடு தான் ரெண்டு மணிக்கு. ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் கொடுத்தது, பார்க்கலாம் ரெண்டாவது ஸ்ட்ரைக் மாறுதான்னு பார்க்கலாம். மாடிச்சு ப்ரோ, ப்ரோ ப்ரோ மாடிச்சு ப்ரோ. ப்ரோ மாடிச்சு ஒரு விஷயம் ப்ரோ. வணக்கம். அவாஜ் ஜம்ப் ஃப்ராகில் தான் மாறிச்சு. இப்போ ஒரு மீன் ஒரு அரை கிலோ சைஸ் இருக்கும். இந்த ஃப்ராகில் மாறிச்சு. இந்த கலர் கைடு போட்டிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். வெயிட்டு பெரிய ஹூக்கு ஆக்ஷன் சூப்பராக வரும். இந்த ஃப்ராக் இப்படி தான் வரும். இது மாதிரி இருந்தால் செமையாக அடிக்கும். இன்றைக்கி பிடிச்ச மீனை காட்டுறேன் ப்ரோ. இப்போ பிடிச்ச மீன் ப்ரோ ரெண்டு மணிக்கு மாறிச்சு. அவா ஜம்ப்ராக தான் மாச்சு. கபாலம் வந்து வச்சிச்சு பாருங்கள், செமையாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் bro. Thank you bro. Like பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, மறுபடியும் ட்ரை பண்ணலாம். மூணாவது மீன் மாடு தான் பார்க்கலாம். காலைல ஒன்று பிடிச்சேன், இப்போ ஒன்று பிடிச்சேன், ரெண்டு. இது மூணாவது மீன் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் மாடு தான்.